தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மீனம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 28, 2025. பூரட்டாதி திருப்பங்கள் உண்டாகும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான திருப்பங்கள் ஏற்படக்கூடும். எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம், ஆனால் அவை நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு நல்லது செய்யக்கூடும். நீங்கள் புதிய அனுபவங்களை சந்திக்க வேண்டிய நேரம் இது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். உயர் அதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களுடன் மோதலை தவிர்க்கவும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும், ஆனால் அவற்றை நிதானமாக மதிப்பீடு செய்ய வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய கூட்டாளர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சில முக்கியமான நிகழ்வுகள் நடைபெறலாம். உறவினர்களுடன் உள்ள பழைய முரண்பாடுகள் சரியாகும். கணவன் மனைவி உறவில் ஓரளவு நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்களிடம் இருந்து நல்ல செய்தி வரும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது, எனவே அமைதியாக இருங்கள். உணவில் கவனம் செலுத்தி ஆரோக்கியமான உணவுகளை தேர்வு செய்யவும். மதியம் நேரத்தில் சிறிது ஓய்வெடுத்தால் உடல் சோர்வு குறையும். மொத்தத்தில் இன்று சில திருப்பங்கள் ஏற்படும், ஆனால் நீங்கள் மனதளவில் அமைதியாக இருந்தால் எதிர்காலத்தில் இது உங்களுக்கு நல்ல பயனைத் தரும். உத்திரட்டாதி மாற்றங்கள் ஏற்படும். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் இதுவரை மேற்கொண்ட முயற்சிகளில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய சந்தர்ப்பங்களை திறந்த மனதுடன் அணுகுவது சிறந்த முடிவுகளை தரும். தொழில் மற்றும் பணியிடம். வேலைக்கான அணுகுமுறையை மாற்ற வேண்டிய நிலை வரும். பதவி உயர்வு தொடர்பாக சில எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். தொழில் மாற்றம் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில பெரிய மாற்றங்களைச் செய்யும் அவசியம் இருக்கலாம். குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேரும் வாய்ப்பு இருக்கிறது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றத்தை உருவாக்கலாம். காதல் வாழ்க்கையில் உறவில் மாற்றம் ஏற்படும், ஆனால் அது நல்லதற்கே அமையும். உடல் நலம். உடல் சோர்வு அதிகரிக்கலாம், எனவே அதிகம் வேலை செய்தல் தவிர்க்க வேண்டும். மன அமைதிக்காக தியானம் செய்யலாம். பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும், சிறிய விபத்துகளை தவிர்க்கக்கூடும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இன்று முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும், ஆனால் அவற்றை நேர்மறையாக அணுகினால் வெற்றி பெறலாம். ரேவதி உதவிகள் கிடைக்கும். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலரிடமிருந்து உதவிகள் கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பாராத இடங்களில் நல்ல ஆதரவை பெறலாம். நீங்கள் எந்த பிரச்சனையையும் தனியாக சமாளிக்க வேண்டியதில்லை, ஏனெனில் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் வேலைக்காரர்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார்கள். தொழில் மற்றும் பணியிடம். வேலைக்கு ஆதரவாக சக ஊழியர்கள் உங்களுடன் இருப்பார்கள். புதிய முயற்சிகளில் மேலாளர்கள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்ய ஏற்ற நாள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வங்கி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களின் முக்கிய முடிவுகளை ஆதரிக்க வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் கிடைக்க வாய்ப்பு. உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். நீங்கள் புத்துணர்ச்சியாக உணருவீர்கள். சிறிய அலர்ஜிகள் இருக்கலாம், ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு பல இடங்களில் இருந்து உதவிகள் கிடைக்கும். அதனால் உங்கள் தினசரி நடவடிக்கைகளை உற்சாகமாக செய்யலாம்.